என்னங்க இப்படியாகி போச்சு? தேவையா காயத்ரி ரகுராமுக்கு இந்த நிலை? அருகில் இருந்தும் ஒன்னும் நடக்கல. பாஜக நிர்வாகிகளுடன் உண்டான கருத்து வேறுபாடு காரணமாக பாஜகவிலிருந்து விலகிய காயத்திரி ராகுராம் சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய நபராக காயத்ரி ரகுராமுக்கு அதிமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. சமீபத்தில் ஒரு இடத்தில் அதிமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என காயத்திரி ராகுராம் ஆட்டோ டிரைவரிடம் நோட்டீஸ் கொடுக்க பதிலுக்கு ஆட்டோ டிரைவர் தாமரையை புடியுங்கள் என கொடுத்த காட்சி இணையதளத்தில் வைரலானது. இவை ஒரு பக்கம் காயத்ரிக்கு கவலையை உண்டாக்கிய நிலையில் தற்போது தமிழகம் முழுவதும் பாயிண்ட் பாயிண்டாக வண்டியில் சென்று பேச காயத்ரிக்கு மேலிட தலைமை உத்தரவு போட்டிருக்கிறது. அவரும் போகும் இடங்களிலெல்லாம் பாஜகவிற்கு எதிராக ஆவேசமாக பேசுகிறார். ஆனால் சுற்றியிருக்கும் மக்கள் கொஞ்சம் கூட கைத்தட்டவோ அல்லது ஆதரவை தெரிவிக்கவோ இல்லை. அட மக்கள்தான் இப்படி என்றால் காயத்ரி செல்லும் இடங்களில் அருகில் இருக்கும் அதிமுக உள்ளூர் நிர்வாகிகள் கூட காயத்ரி உயிரை கொடுத்து பேசிய போது ஒப்புக்கு கூட கைதட்டாமல் சிலை போல் நிற்பது இப்போதே தேர்தல் முடிவுகள் என்ன என்பதை உணர்த்தி இருக்கிறது. ஒரு காலத்தில் பாஜகவில் எப்படி இருந்த பெண் இப்போது தள்ளுவண்டியில் போய் மக்களை சந்திக்கும் நிலைக்கு சென்று விட்டாரே என அவரது முன்னாள் ஆதரவாளர்களான மொத்தமுள்ள இரண்டு நபர்களும் புலம்பி வருகின்றனர்.
எத்தனையோ விஷயம் அவங்களுக்கு பின்னாடி நிறைய சதிகள் நடக்குது. அதுவும் மிக முக்கியமா அந்த சதிகள் யார் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியோட இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறது ttvthinagaran அவர்கள். இங்க திமுக, திருட்டு திமுக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னமோ அவங்க சொந்த பாக்கெட்ல இருந்து தரல, இது எல்லாமே உங்களோட உரிமை தொகை. அந்த உரிமை தொகையை கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அதுவும் கிடைக்காம போயிடும். ஆனா இங்க பாதி பேருக்கு அது கிடைக்கிறது இல்ல. நிறைய பேருக்கு பெண்கள் வீட்டுல கிடைக்குதா? யாருக்கும் கிடைக்கிறது இல்ல. ஒரு அஞ்சு சதவீதமோ ஒரு இருபது சதவீதமோ தான் போய் சேருதுன்னு நான் சொல்வேன். பெண்களுக்கு மின் கட்டணம் ஏத்திட்டாங்க, எல்லாம் மூணு மடங்கு ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்திட்டாங்க. இந்த மாதிரி ஏத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். இது எல்லாமே பெண்களை வஞ்சிக்கிற அரசியல் தான் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். பெண்களை வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது நியாயமா? இதெல்லாம் மக்கள், நம்ம பெண்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பாருங்க, இப்ப போதை பொருள்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டாங்க. போதை பொருள் விற்பனை டாஸ்மாக தாண்டி போகுது.
தாண்டி போகுது இன்னைக்கு போதைப் பொருள். அந்த போதைப் பொருள்னால இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், இந்த மாதிரி வன்- பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு திருட்டு திமுகக்கு நம்ம வந்து வாக்களிக்க வேண்டுமா? அவங்களுக்கு எல்லாம் குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பம் நல்லா இருக்குல்ல, நம்ம குடும்பம் நல்லா இருக்க வேண்டாமா? இதெல்லாம் அம்மா இருக்கும் போது அனுமதிப்பாங்களா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.